சின்னையா அவர்கள் இப்பொழுது மேடைக்கு வர இருக்கிறார்கள். அங்கிருக்க இருக்கக்கூடிய பாட்டாளி சொந்தங்கள் அங்கேயே நின்று அப்படி
எப்படி சரிஞ்சிரும் நினைக்கிறேன்.
அவங்களால வர முடியும். வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு தருவதாக ஏமாற்றிய பாருங்க, முன்னாடி வச்சிருக்க அந்த தட்டியெல்லாம் கொஞ்சம் கீழே இருக்கு தம்பி. அந்த கேமரா தவர் அதெல்லாம் கீழே இருக்கு, கொஞ்சம் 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 கீழே இருக்கு.
ஹலோ,
அந்த பக்கம் பாருங்க, கொஞ்சம் கீழே இருக்குங்க.
கொஞ்சம் வழிவிட்டு நேரம் இல்லை தாமரண்ணா. அவர் விழுவும் தருவாயில் இருக்கிறார்.
அருமை பாட்டாளி சொந்தங்களே, சமூக நீதி துரோகி திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய நாள் குறிக்கும் நாள். அந்த கொடிய கீழே இருக்கு, அந்த கொடி தம்பி கொடிய கீழே இருக்கு. நாள் குறிக்கும் இந்த தினத்தில் ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாட்டாளி சொந்தங்களும் படையெடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக போர் தொடுக்கும் இந்த அறப்போராட்டம் மருத்துவர் சின்னையா அவருடைய தலைமையிலே தொடங்குகிறது. இங்கே முழக்கங்களை எழுப்பி இந்த இடஒதுக்கீட்டை வழங்க மறுத்த ஐயா மேலே வந்து வழங்க மறுத்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவர் போட போறாரு. அவர் இதுவா?
ஏறு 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 ஏறு, அமைதி அமைதி. உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்து 1208 நாட்கள் கடந்தும் வன்னியர்களுக்கு உள் பங்கீடு வழங்காத திமுக அரசை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், நமது அன்பு தலைவர், இளைஞர்களின் எழுச்சி நாயகர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில் இதோ மாபெரும் தொடர் முழக்க ஆர்ப்பாட்டம் தொடங்குகிறது. வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
மருத்துவர் ஐயா வாழ்கவே,
மருத்துவர் ஐயா வாழ்கவே,
வாழும் பெரியார் மருத்துவர் ஐயா
வாழும் பெரியார் மருத்துவர் ஐயா வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே, வளர்க வளர்க வளர்கவே,
வளர்க வளர்க வளர்கவே.
பாட்டாளி மக்கள் கட்சி
பாட்டாளி மக்கள் கட்சி
வளர்க வளர்க வளர்கவே.
வளர்க வளர்க வளர்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
சமூக நீதி போராட்டம்,
சமூக நீதி போராட்டம்,
சமூக நீதி போராட்டம்.
சமூக நீதி போராட்டம்.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
தமிழக அரசு ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு ஸ்டாலின் அரசு.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
கொடுத்து விடு.
வன்னியருக்கு உடனடியாக
வன்னியருக்கு உடனடியாக
உள் ஒதுக்கீட்டை கொடுத்து விடு,
உள் ஒதுக்கீட்டை கொடுத்து விடு,
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
அனைத்து சாதி மக்களுக்கும்
அனைத்து சாதி மக்களுக்கும்
அவரவர் பங்கை கொடுத்து விடு.
அவரவர் பங்கை கொடுத்து விடு.
உரிமை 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 உரிமை
உரிமை உரிமை உரிமை.
உரிமை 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 உரிமை. இடப்பங்கீடு வன்னியர் உரிமை, இடப்பங்கீடு வன்னியர் உரிமை. விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
வன்னியர் பங்கிட்ட பெறும் வரை
வன்னியர் இடஒதுக்கீடு பெறும் வரை
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம்.
என்னாச்சு, என்னாச்சு ஸ்டாலின் அண்ணாச்சி? வன்னியர் ஒதுக்கீடு என்னாச்சு? கடந்து போச்சு, கடந்து போச்சு, கடந்து போச்சு, கடந்து போச்சு. உச்ச நீதிமன்றம் சொல்லி, உச்ச நீதிமன்றம் சொல்லி 1208 நாட்கள் கடந்து போச்சு. ஆகி போச்சு, ஆகி போச்சு.